சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் நேம் சொல்லுங்கள் சார்.
பிரபு சார்.
பிரபு, டிவிஎஸ் கம்பெனியில் வந்து பைக் வாங்கியிருக்கீங்க. என்ன பைக் வாங்குனீங்க?
ஆமாம் சார். ரேடியன் சார்.
எப்படி சார் இருக்குது? அது வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க வாங்கினதில்? அதனால் என்ன பலனாக இருக்குது உங்களுக்கு இப்போ?
வண்டி வாங்கினேன், நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஓட்டுறதெல்லாம் எப்படி இருக்குது?
ஓட்டுறதும் நல்லா தான் இருக்குது.
ஃபேமிலியோட போகிறது எப்படி இருக்குது?
ஓ, நல்லாயிருக்கு.
மைலேஜ்லாம் எப்படி இருக்குது?
மைலேஜ் இன்னும் செக் பண்ணல. ஒரு 2000 கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு.
ஓகே. ஓட்டும் போது என்ன ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி நைஸாக இருக்கா, எப்படி இருக்குது? இதுக்கு முன்னாடி நிறைய பைக் ஓட்டிருப்பீங்க, அந்த பைக்கை கம்பேர் பண்ணும்போது இது எப்படி இருக்குது?
ஓட்டுறப்ப ஆமாம், இது நல்லா தான் இருக்குது. முன்னாடி ஓட்டின பைக்கோட இது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஃபஸ்ட்டு எப்படி டிவிஎஸ் கம்பெனிக்கு வந்து வாங்க வரணும்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஏற்கனவே இங்கே தான் பைக் எடுத்திருக்கேன்.
என்ன பைக் எடுத்துருக்கீங்க?
Star city.
Star city. Star city அது எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
அது நல்லா தான் இருந்தது.
எத்தனை வருஷம் முன்னாடி எடுத்தீங்க? இப்போ ரீசெண்டாக எடுத்தீங்களா?
ரீசனலாக நான் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன்.
8 வருஷம் முன்னாடி எடுத்தீங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
குட் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் கனகராஜ்.
நீங்கள் பைக்கு வந்து டிவிஎஸ் ஜஸ்ட் அப்படி பைக் வாங்கிறீங்க, அந்த பைக்கு எப்படி இருந்துச்சு, அந்த ஃபீல் சொல்லுங்கள்.
ஆமாம், வண்டி நல்லாயிருக்கு. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கு. பெட்ரோல் நல்லா கொடுக்குது. வண்டியை ரன்னிங்கெல்லாம் நல்லாயிருக்கு. வண்டி மேடு பள்ளம்லாம் ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கு. ஆனால் 1 லிட்ரு போட்டால் வேளாங்கண்ணி வரையிலும் போய்ட்டு திரும்பி வந்துடுவேன். நல்லா வண்டி ஓட்டியிருக்கேன், பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் கொத்தனார் மேஸ்திரியாக இருக்கேன்.
ஓ
நான் karaikal இல் தான் மேஸ்திரியாக இருக்கேன்.
ஓ
வண்டி எனக்கு தேவையான அளவுக்கு அதில் வசதி நல்லாயிருக்கு.
சூப்பர் சார். அதுமாதிரி சர்வீஸ்லாம் நீங்கள் பண்ணி ஃபஸ்ட் டைம் செகண்ட் பண்ணி பண்ணிருப்பீங்க, அந்த டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படி.
அது நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. கொண்டாந்து கொடுத்தோம்னா நம்ம எங்களாலேயே வண்டி துடைக்க முடியல, இங்கே கொண்டாந்து விட்டு எடுத்துகிட்டு போனாலும் வண்டி புது வண்டி மாதிரி ஆக்கி கொடுத்துறாங்க திரும்பி. நல்லாயிருக்கு சர்வீஸ்லாம்.
ம் okay, thank you so much sir.
டிவிஎஸ் கம்பெனி சூப்பராக இருக்குது. Thank you.
Sir வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் கோதண்டபாணி.
குட் நேம் சொல்லுங்கள் சார்.
வண்டி வாங்கி கிட்டத்தட்ட 1 இயர் ஆயிடுச்சு எனக்கு.
ஆ
ரொம்ப நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த வண்டியை சஜஸ்ட் பண்ணாங்க.
ஆ
நான் கூட முதல்ல ஹீரோ ஹோண்டாவை தான் வச்சுருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் நான்.
ஆ
பட் இப்போ தான் ஃபஸ்ட்டு டிவிஎஸ் சுவிட்ச் ஓவர் ஆனேன்.
ஆ
உண்மையிலேயே வண்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓ ஆ ஆ
ட்ரபுள் ஃப்ரீ, எந்த பிரச்சனையும் இல்லை. சர்வீஸும் பீரியடிக் சர்வீஸ் நான் கரெக்டாக பண்ணிவிடுவேன்.
ஆ
அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஓ
கரெக்டாக டைமுக்கு வந்து சர்வீஸ் பண்ணிடுறேன். சர்வீஸும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. டைமுக்கு டெலிவரி கொடுக்குறாங்க. Totally satisfied.
எப்படி ஸ்மூத்தாக இருக்கா பைக் ஓட்டுறதுக்கு?
வண்டி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது.
அந்த பள்ளத்தெல்லாம் விட்டா எப்படி தெரியுது ஃபீல் அது?
ஷாக்கர் நல்லா இருக்குது. ஹைட்ராலிக் ஷாக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. டெலஸ்கோபிக் ஷாக்கர் கொடுத்துருக்காங்க.
ஓ
அதனால் முக்கியமாக நான் அதுக்காக தான் இந்த சுவிட்ச் ஓவர் ஆனது. ஏன்னா ஷோல்டர் பெயின் வரும் அப்படின்னா நம்ம ஏஜ் 65 ஆகுது.
ஆ
ஸோ அதனால் நம்ம என்ன கார் வச்சுருக்கேன், லோக்கலுக்கு மட்டும்தான் வண்டி.
ஓ
ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வாங்கினேன்.
ஓ
உண்மையிலே எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. சவுண்டு எனக்கு ஒரு 50, 52 ஏன்னா நான் லோக்கலில் தான் ட்ரைவ் பண்ணுறேன் ஃபுல்லாகவே.
ஜூபிட்டர் மைலேஜ் என்ன சார்?
எனக்கு நெடுங்காடு நேட்டிவ், ஃபுல்லாக லோக்கலுங்கனால எனக்கு அந்த கிலோமீட்டர் தான்.
கொஞ்சம் ஹை ஸ்பீடு வண்டி தானே ஆக்சுவலாக இது? கொஞ்சம் ஸ்பீடு கொஞ்சம் அதிகமாக வரும்.
ஹை ஸ்பீடு தான்,
பிரேக்லாம் கண்ட்ரோல் பண்ணும்போது எப்படி சார் இருக்குது ஃபீல்?
நல்லா இருக்குது. ஏன்னா டுவல் பிரேக்கில் உங்களுக்கு நீங்கள் ஃப்ரண்ட் பிரேக் போட்டிங்கனாலும் ரெண்டு பிரேக் அப்ளை ஆகும். அதனால் அட்வான்ஸ்டாக இருக்குது, நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த ஸ்கிட்டிங் ப்ராப்ளம்லாம் இல்லை. மற்ற வெஹிக்கிளில் ரியர் பிரேக் மட்டும்தான் இருக்கும்.
ஓ
இதில் நீங்கள் ரியர் பிரேக் போட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு பிரேக்கும் ஆட்டோமேட்டிக்காக அப்ளை ஆகும்.
ஓ டிவிஎஸ் கம்பெனியில் வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது?
அதனால் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ரெண்டு வாரத்துக்கு என்ன சார்? சர்வீஸ்க்கு வந்தாலும் சரி தான், வண்டி வாங்கும் போதும் சரி தான், எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க ஆட்டோ?
இல்லை, என்னோடய அப்ரோச்சே வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஹோண்டா தான் போகிற மாதிரி இருந்தேன்.
ஆ ஆ
ஹோண்டா போகணுன்னே எனக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ். அவங்களோட அப்ரோச்சு நான் ஒரு எக்ஸர்வீஸ்மேன் ப்ளஸ் ஸ்டேட் பேங்க்லேருந்து ரிட்டையர் ஆனவன். அதனால் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப நம்ம எப்படி எதிர்பார்க்குறோமோ அது மாதிரி இருக்கணும். எனக்கு அதில் அங்கே நான் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. இங்கே வந்தேன், என்னை ரொம்ப கைண்டாக அட்டன் பண்ணாங்க, நிறையா வண்டி காட்டினாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவங்க அப்ரோச். அதான் ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்த அன்னையிலேருந்து டில் டுடே கிட்டத்தட்ட 1 இயர் ஆகுது. 3 ஃப்ரீ சர்வீஸ் முடிச்சுட்டு இன்றைக்கி ஃபஸ்ட்டு பெய்டு சர்வீஸ் பண்ணுறேன். டோட்டலி சாட்டிஸ்ஃபைட். வண்டி விஷயத்துலேயும் சரி, சர்வீஸ்லேயும் சரி, 100% satisfied.
Thank you so much sir.
Thank you sir. Thank you.
வணக்கம் சார், உங்கள் நேம் சொல்லுங்கள் சார்.
என் பேர் ரகுபதி.
Okay sir.
நல்லா வண்டி நல்லா இருக்குது ஓட்டுறதுக்கு.
ஆ
அதே தான் திருப்பியும் எடுக்கலாம்னு இருக்கேன். இப்போ இன்னொரு வண்டி எடுக்கலாம்னு இருக்கேன்.
இன்னொரு வாட்டி. ஆ
நல்லாவும் நாம் கரெக்டாக சர்வீஸும் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லாவும் இருக்குது வண்டி, எந்த ட்ரபுளும் கிடையாது.
ஓ உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டாக இருக்குது இந்த பைக்கில் வாங்கினதுனால? என்ன பெனிஃபிட்டாக இருக்குது? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ரொம்ப
வண்டி நல்லாயிருக்கு, மைலேஜும் நல்லா கொடுக்குது, நல்லா ரன்னிங்கும் நல்லாயிருக்கு,
ஓ சூப்பர். இந்த பள்ளத்தெல்லாம் போகிறது எப்படி ஃபீல் இருக்குது?
நல்லாயிருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கு.
ஆ
அந்த இடுப்பு வலிலாம் இருக்காது.
ஓ super.
Super.
Thank you sir. Sir வணக்கம் சார், உங்கள் குட் நேம் சொல்லுங்கள்.
வணக்கம், நஜ்முதீன்.
நஜிமுதீன், சூப்பர். இப்போ டிவிஎஸ் கம்பெனியில் என்ன பைக் எடுத்துருக்கீங்க?
நான் டிவிஎஸ் ரைடர் எடுத்திருக்கேன்.
ரைடர் எப்படி சார் இருக்குது பைக்கு?
வண்டி நல்லாயிருக்கு.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டாக இருக்குது வண்டியில்?
வண்டி நல்லாயிருக்கு, மைலேஜ் நல்லாயிருக்கு.
ஆ
வண்டி நல்லபடியாக போயிட்டுருக்கு. சர்வீஸ் எல்லாமே நல்லா பண்ணி கொடுக்குறாங்க வண்டி.
ஓ அந்த பள்ளத்தெல்லாம் விடும்போது எப்படி இருக்குது ஃபீல் இருக்குது?
வண்டி எல்லாமே சஸ்பென்ஸ்லாம் நல்லாயிருக்கு. லேட்டஸ்ட் மாடல் எடுத்தோம், நல்லாயிருக்கு. அப்படி பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பராக இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து என்ன சொன்னாங்க வண்டி எடுக்கும்போது?
நல்லாயிருக்கு வண்டி. ஃபேமிலியெல்லாம் லுக்காக இருக்குது வண்டி.
லுக்காக இருக்குது.
ரைட்டு.
ஃபஸ்ட்டு எப்படி இங்கே டிவிஎஸ் கம்பெனி வரணும் எப்படி தோணுச்சு?
இல்லை, நம்ம எக்ஸல் 2-3 வண்டி ஃபுல்லாக இங்கே தான் எடுத்திருக்கோம்.
ஓ
டிவிஎஸ் ஸ்போர்ட் எடுத்தோம், ஃபஸ்ட்டு மாடல் போட்டப்போ எக்ஸல் எடுத்தோம். இப்போ அடுத்து அந்த வண்டி எடுத்துருக்கோம், ரைடர் எடுத்துருக்கோம்.
ம் பக்காவாக பண்ணி கொடுக்குறாங்க, லுக்காக இருக்குது.
போயிட்டு நல்லாயிருக்கு, லுக்காக இருக்கு.
ஓகே ஓகே. வேறு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வண்டியில்? ரொம்ப பிடிச்சி
வண்டி டிஸ்பிளே எல்லாமே டிஜிட்டல் மீட்ரு, இதில் லொக்கேஷன் எல்லாமே நம்ம இது பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா இருக்குது வண்டி ஃபுல்லாக.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், உங்கள் நேம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம். சாகுலம் இதுங்க.
ஓகே, ஒரு டிவிஎஸ் கம்பெனியில் பைக் எடுத்துருக்கீங்க, அந்த பைக் நேம் சொல்லுங்கள்.
டிவிஎஸ் ரேடியனு வண்டி நல்லா சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு.
ஆ ஆ
மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்குது. லிட்டருக்கு ஒரு 65-70 கொடுக்குது மைலேஜ்.
ஆ
ஒரு ஃபேமிலியாக போகிறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது வண்டி. நாங்கள் ஸ்பீடு பிரேக்கெலாம் போனால் நல்லா ஸ்மூத்தாக போகுது.
ஓ சூப்பர்.
லாங் போகிறதா ஒரு 80 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம போகலாம்.
ஆ
நல்ல ஒரு ரன்னிங்க்கு நல்ல வண்டி பயணத்துக்கு.
ம் இப்போ எடுத்து எடுத்து சர்வீஸ் பண்ணிருக்கீங்க, சர்வீஸ் ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
சர்வீஸ் வந்து இது வரைக்கும் 2 சர்வீஸ் பண்ணியிருக்கேன்.
ஓ
சர்வீஸ் நல்லா பண்ணி தராங்க கம்பெனியில்.
ம் ம்
அடுத்து 3வது சர்வீஸ் கொடுக்கணும். வண்டி நல்லா போயிட்டுருக்கு, எந்த ஃபால்ட்டும் இல்லை.
ம் ஓ சூப்பர். இது ஃபஸ்ட் டைம் தான் டிவிஎஸ் கம்பெனி எடுத்துருக்கீங்களா, ஏற்கனவே வண்டி எடுத்துருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைம்.
வண்டி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தான் எடுத்திருக்கேன்.
ஓ, இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது? நியூவாக என்னென்ன இருக்குது ஆப்ஷன் இருக்குது இதில்?
இதில் என்ன நமக்கு சைடு ஸ்டாண்டு போட்டோம்னா இந்த வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியாது.
ஆ ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஆ ஓ
வேறு என்ன எல்இடி லைட் இருக்குது.
ஓ
நம்ம பகலில் பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் எரியும்.
ம்
நைட்டில் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நைட் ஆகிட்டுனா ஈவினிங் டைமில் நீங்கள் சாதாரண நார்மல் லைட் போட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே.
அந்தமாரி ஒரு வசதி இருக்குது.
எப்படி டிவிஎஸ் கம்பெனி சூஸ் பண்ணீங்க, எப்படி என்ன காரணம் அது சொல்லுங்கள். நிறைய கம்பெனி இருக்குது, ஏதாவது டிவிஎஸ் கம்பெனி போய் எப்படி அணுகுனீங்க அந்த டீட்டெயில்ஸ்?
இது ரொம்ப நாளாக இதுக்கு முன்னாடி நான் டிவிஎஸ் கம்பெனி வண்டி தான் வச்சுருந்தேன்.
ஆ
அதனால் கொஞ்சம் வீட்லேயும் ஃபேமிலிலேயும் இந்த வண்டியை வாங்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ
ஃப்ரெண்டுக்கிட்டே 4 பேர்கிட்ட கேட்டேன். அவங்களும் இந்த வண்டி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இந்த வண்டியில் நான் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணேன்.
ஓகே. நீங்கள் புக் பண்ணும்போது எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி கொடுத்தாங்க, எப்படி இருந்துச்சு கம்பெனி?
நல்ல ரெஸ்பான்ஸு.
ஓ
உட்கார வச்சு மரியாதை நல்லா பேசி இந்த வண்டி அந்த சேல்ஸ்மேனே சொன்னாங்க, வண்டி நல்லாயிருக்கும், அது மாடல் நல்லா நியூ மாடல், 3 மாடல் காட்டினாங்க.
ஆ
அதில் இதேமாரி மாடல் பார்த்தேன். இது வந்து கொஞ்சம் எல்இடி கிடையாது, நார்மல் இது தான். அந்த டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். அதில் விசாரத்தில் வந்து நார்மலாக உள்ளது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வண்டியை நான் செலக்ட் பண்ணேன்.
சீட்டும் அவ்வளோ அகலமாக இருக்குது, நல்லா உட்காரத்துக்கு பின்னாடி உட்காரதுக்கு வசதியாக இருக்குது ஃபேமிலி.
சீட்டு அகலமாக இருக்கும். ஒரு ஃபேமிலியாக போகலாம். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க போகிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
ஓ சரி, ஓகே, ரொம்ப நன்றி அண்ணா.
நல்ல வண்டி. Okay, thank you.
Thank you.